ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இன்ஃபர்மேஷன் செக்மெண்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியாவோட ஃபஸ்ட்டு குடியரசுத் தலைவராக இருந்தவர் யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இவர் 1950லேருந்து 1962 வரையும் குடியரசுத் தலைவராக பதவி வகிச்சிருக்காரு. இவர் ஒரு இந்திய சுதந்திர போராட்ட வீரரும் கூட. இந்தியாவில் 2 முறை குடியரசுத் தலைவராக பதவி வகித்த ஒரே குடியரசுத் தலைவர் இவர் தான். இந்தியாவோட இரண்டாவது குடியரசுத் தலைவராக பதவி வகிச்சவர் யாருன்னா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள். இவர் 1962லேருந்து 1967 வரையும் இந்தியாவோட குடியரசுத் தலைவராக பதவியில் இருந்திருக்காரு. இவர் பிறந்த தினத்தை தான் நாம் டீச்சர்ஸ் டேவாக கொண்டாடுறோம். இவருக்கு 1954 பாரத் ரத்னா விருது இந்திய அரசால் வழங்கப்பட்டது. இந்தியாவோட மூணாவது குடியரசுத் தலைவராக பதவியில் இருந்தவர் யாருன்னா திரு ஜாகிர் ஹுசேன் அவர்கள். இவர் 1967லேருந்து 1969 வரையும் குடியரசுத் தலைவராக பதவி வகிச்சிருக்காரு. இவர் 1962லேருந்து 1967 வரையும் இந்தியாவோட துணை குடியரசுத் தலைவராகவும் பதவியில் இருந்திருக்காரு. இந்தியாவோட நாலாவது குடியரசுத் தலைவராக பதவியில் இருந்தவர் யாருன்னா திரு வி.வி. கிரி அவர்கள். இவர் 1969லேருந்து 1974 வரையும் இந்தியாவோட குடியரசுத் தலைவராக பதவியில் இருந்தார். இந்தியாவோட ஐந்தாவது குடியரசுத் தலைவராக இருந்தவர் யாருன்னா பகுருதீன் அலி அகமது. இவர் 1974லேருந்து 1977 வரையும் இந்தியாவோட குடியரசுத் தலைவராக பதவி வகிச்சிருக்காரு. இந்தியாவோட ஆறாவது குடியரசுத் தலைவராக பதவியில் இருந்தவர் யாருன்னா நீலம் சஞ்சீவ் ரெட்டி அவர்கள். இவர் 1977லேருந்து 1982 வரையும் இந்தியாவோட ஆறாவது குடியரசுத் தலைவராக பதவியில் இருந்திருக்காரு. இந்தியாவோட ஏழாவது குடியரசுத் தலைவராக பதவியில் இருந்தவர் யாருன்னா ஜெயில் சிங் அவர்கள். இவர் 1982லேருந்து 1987 வரையும் இந்தியாவோட குடியரசுத் தலைவராக பதவியில் இருந்திருக்காரு. இந்தியாவோட எட்டாவது குடியரசுத் தலைவராக இருந்தவர் யாருன்னா ராமசாமி வெங்கட்ராமன் அவர்கள். இவர் 1987லேருந்து 1992 வரையும் இந்தியாவோட குடியரசுத் தலைவராக இருந்திருக்காரு. இந்திய குடியரசுத் தேர்தலில் மிக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர். இந்தியாவோட ஒன்பதாவது குடியரசுத் தலைவராக பதவியில் இருந்தவர் யாருன்னா சங்கர் தாயல் சர்மா அவர்கள். இவர் 1992லேருந்து 1997 வரையும் இந்தியாவோட குடியரசுத் தலைவராக பதவியில் இருந்திருக்காரு. இவர் ஆந்திரா, மகாராஷ்டிரா, பஞ்சாப் ஆகிய மாநிலங்களுக்கு ஆளுநராகவும் பதவி வகிச்சிருக்காரு. இந்தியாவோட 10வது குடியரசுத் தலைவராக பதவியில் இருந்தவர் யாருன்னா KR Narayan அவர்கள். இவர் 1997லேருந்து 2002 வரையும் இந்தியாவோட குடியரசுத் தலைவராக பதவியில் இருந்திருக்காரு. இந்தியா குடியரசுத் தலைவர்களிலேயே முதல் முதலாக பாகிஸ்தானுக்கு பயணம் செய்த முதல் குடியரசுத் தலைவர் இவர்தான். இவர் my presidential year என்ற புத்தகத்தையும் எழுதியிருக்காரு.
இந்தியாவோட 16வது குடியரசுத் தலைவராக இருந்தவர் யாருன்னா டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். இவர் 2002லேருந்து 2007 வரை இந்தியாவோட குடியரசுத் தலைவராக பதவியில் இருந்திருக்காரு. இவர் மக்களின் பிரதிநிதி என்றும் இந்தியாவின் ஏவுகணை மனிதன் என்றும் அன்பாக அழைக்கப்பட்டார். இந்தியாவோட உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்ற மூன்றாவது குடியரசுத் தலைவர் ஆவார். இந்திரா காந்தி விருதை இவர் 1997ஆம் ஆண்டு பெற்றார். ஐக்கிய நாடுகள் அவையில் இவர் 79வது பிறந்த நாளை உலக மாணவர் தினமாக அறிவித்து இவரை கௌரவப்படுத்தியது. இவர் எழுதிய Turning Point, the Luminous Spark, Mission India, Wings India, India 2020 போன்ற முக்கிய நூல்களாகும். இவர் இந்திய குடியரசுத் தலைவராக வருவதற்கு முன்னால் DRDOவிலும் இஸ்ரோவிலும் பணியாற்றியவர். இந்தியாவின் 12வது குடியரசுத் தலைவராக பதவி வகித்தவர் பிரதீபா பாட்டீல் அவர். இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவரும் இவர்தான். இவர் 2007லிருந்து 2012 வரையும் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக பதவி வகித்தார். இவர் ராஜஸ்தான் மாநிலத்தின் ஆளுநராகவும் பணியாற்றியுள்ளார். இந்தியாவின் 13வது குடியரசுத் தலைவராக பதவி வகிக்கின்றவர் திரு பிரணாப் முகர்ஜி ஆவார். இவர் இந்தியாவின் நிதி அமைச்சராக 2009லிருந்து 2012 வரையும் பதவி வகித்திருக்கிறார். இவர் இந்திரா காந்தி இயர்ஸ் போன்ற புத்தகங்களையும் எழுதியுள்ளார். இவர் பாதுகாப்பு அமைச்சராக 2004லிருந்து 2006 வரையும் பதவி வகித்துள்ளார்.